இதில் வந்து கடலை மாவு இருக்குது. ஒரு கப் எல்லாட்டிக்கு 145 கிராம் வருது. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து அவிச்ச மாவு இருக்குது. 1.5 கப் எல்லாட்டிக்கு 225 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து வறுத்த மிளகு பவுடர் இருக்குது. அரை டேபிள் ஸ்பூன் எல்லாட்டிக்கு 4 கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து வறுத்த சீரக பவுடர் இருக்குது. 4 கிராம் எல்லாட்டிக்கு அரை டேபிள் ஸ்பூன். இதையும் இதில் சேருங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் எள்ளு எல்லாட்டிக்கு 2 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து மஞ்சள் இருக்குது. 1 டீஸ்பூன் மஞ்சள். இதையும் இதில் சேருங்க. உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க. பட் நான் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து சுடுதண்ணி இருக்குது. நான் வந்து ஆகலும் கொதி தண்ணி எடுக்கையில் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆற வச்சிருக்கேன். இளம் சுடுதண்ணி இருக்குது. ஒரு கப் எல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுப்போம். ஆளும் சுடுதண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் முறுக்கு வந்து கல்லாயிரும். தண்ணி காணாண்டபடியாக 1/3 கப் எல்லாட்டிக்கு 80 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுப்போம். ஸோ நான் இன்றைக்கி வந்து இந்த பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணி தான் இதை நான் செய்ய போகிறேன். பட் நீங்கள் வந்து உரலில் போட்டு இதை புளிய போகிறோன்னு சொன்னால் கூட தண்ணி விடாதீங்கோ. இடியப்பத்துக்கு குழைப்பீங்கல்ல, அந்த பதத்துக்கு இதை குழைச்செடுக்கணும். இதில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அல்லாட்டிக்கு 30 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் இதில் விடுங்கோ. இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் பட்டர் இருக்குது. இதையும் இதில் போடுங்கோ. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. ஸோ இது நான் கொஞ்சம் தண்ணி தன்மையை தான் குழைச்சிருக்கேன். இப்போ நார்மலி நாங்கள் உரலுக்கு போட்டு புளிவோம் இல்லை, அப்படி நான் இதை குழைக்கல. உங்களுக்கே பார்க்க தெரியும். இந்த கொஞ்சம் தண்ணி தன்மையாக குழைச்சிருக்கேன். ஸோ இதை நான் குழைக்கிறதுக்கு வந்து டோட்டலியாக வந்து ஒரு cup plus 1/3 cup plus 2 tablespoon இளம் சுடுதண்ணி எடுத்து இதை விட்டு குழைச்சிருக்கிறேன். இந்த இப்படி ஒரு பதத்துக்கு குழைச்சிருக்கு. இந்த பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து உரல் இல்லாட்டிக்கு இப்படி ஒரு விதத்தில் வந்து நீங்கள் செய்தெடுக்கலாம். ஸோ அதால தான் நான் இந்த பாட்டில் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த பாட்டில் எடுத்து அந்த பாட்டிலோட கேப்புக்கு வந்து நான் ஒரு 5 இப்படி ஒரு ஓட்டை போட்டிருக்கேன், கொஞ்சம் பெருசாக. இந்தா இப்போ வந்து இந்த பாட்டிலுக்கு வந்து நாங்கள் குழைச்சி வச்ச மாவு போடுவோம். கொஞ்சமாக எடுத்து இப்படி மெல்லிசாக உருட்டி போட்டு இதுக்குள்ள நான் போட போகிறேன். இந்த இருக்க இந்த பிளாஸ்டிக் பாட்டிலை நான் நிறவாசி போட்டிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் மூடி போட்டு உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் செய்ய விருப்பம் இல்லாட்டிக்கு நீங்கள் வந்து நொசல்ஸ்லையும் இந்த முறுக்கு செய்திருக்கலாம். ஸோ அந்த நான் ஒரு பைப்பிங் பேக் எடுத்து இதுக்குள்ள அந்த சின்ன ஸ்டாரில் நொசல்ஸ் வருமில்ல அது போட்டிருக்கேன். அதாட்டிக்கு வில்டன் 21 இந்த ஸ்டார் நொசல்ஸ் இதை போட்டுட்டு கிளாஸுக்குள்ள வந்து வச்சுட்டு இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு easy ஆக இருக்கும் இந்த முறுக்கு மாவு போடுறதுக்கு. இந்த இருக்குது இந்த முறுக்கு மாவு இதுக்குள்ள போடுங்க. ஸோ இந்த இருக்குது ஒன்று பிளாஸ்டிக் பாட்டிலில் முறுக்கு செய்ய போகிறோம், மற்ற வந்து இந்த நொசல்ஸால் வந்து புழிஞ்சு விட போகிறோம். ரெண்டும் இருக்குது. அந்த பாட்டிலுக்கு அடியில் வந்து நான் ஒரு ஓட்டி ஒன்று போட போகிறேன். நீங்கள் அப்படி போட்டிங்கன்னு சொன்னால் தான் அந்த காற்று இருக்குது தானே, இப்போ உங்களுக்கு புளியறதுக்கு easy ஆக இருக்கும். ஒரு கூரான கத்தியால் ஒரு ஓட்டி ஒன்று போட்டுடுங்க. அப்போ தான் நீங்கள் புளியறதுக்கு easy ஆக இருக்கும். இந்த இப்படி நான் ஒரு சின்ன ரோட்டி ஒன்று போட்டிருக்கிறேன். இந்த முறுக்கை புளியறதுக்கு இடியப்பு தட்டு வச்சு அது மேலே கொஞ்சம் எண்ணெய் பூசி இருக்கிறேன். பூசின பிறகு இந்த இருக்கு நாங்கள் பாட்டில் வந்து போட்டு வச்சோமில்ல இதை புளிஞ்செடுப்போம். இப்போ நாங்கள் நொசல்ஸில் போட்டு வச்சோமில்ல ஸ்டார் நொசல்ஸில் இதையும் கொண்டு புளிவோம். இந்த இருக்குது இந்த நொசல்ஸில் புளிஞ்சிருக்கிறேன். உங்கள்ட்ட இடியப்பு தட்டு இல்லாட்டிக்கு நீங்கள் கண்கரண்டியோட பின்பக்கத்தையும் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அதுலேயும் நான் வந்து இந்த பாட்டிலால் புளிஞ்சு விட போகிறேன். இருக்குது இந்த கண்கரண்டியில் புளிஞ்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இந்த முறுக்கை பொரிக்கிறதுக்கு நான் அதில் வந்து எண்ணெய் வச்சு ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். நாங்களும் கூட்டி வச்சிடாதீங்கோ. இருக்கு நான் இந்த பாட்டிலில் புளிஞ்சு வச்ச முறுக்கு இருக்குது. இப்போ இதை போடுங்கோ. இந்த புளிஞ்சு போட்டு ஒரு ஈக்கலால் இப்படி தட்டி விடுங்கோ. தட்டிட்டு லைட்லியாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க ஒட்டுறதுக்கு. இந்த நல்ல பபிள்ஸ் நிறைய வந்தோன்னு இருக்குதுல்ல, இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வரைக்கும் இந்த முறுக்கு பொரிஞ்சிட்டு அந்த மீனிங் நல்லா அடங்கி வந்திருக்குல்ல இந்த பபிள்ஸ் எல்லாம். இப்படி அடங்கி வரைக்கும் நீங்கள் இறக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டாக crispy ஆக வரும். பர்ஃபெக்டாக பொரிஞ்சிருக்கு. நான் ஒரு 3 நிமிஷம் பொரிச்சிருக்கிறேன். ஸோ அந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறுக்கு வந்து செய்து முடிஞ்சது. நல்ல easy. உங்களோட உரல் இல்லாட்டிக்கு நீங்கள் இப்படி செய்யலாம்.